அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். புல்லட் பாயிண்ட்ஸ் கேட்டிருக்கீங்களா? அப்படின்னா ஒரு விஷயத்தை பற்றி வள வள வளா வச்ச வச்ச வச்சா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறத விட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இவ்வளோ தான் விஷயம் அப்படின்னு நோட் பண்ணி கொடுக்கறது வெற்றிக்கு ரொம்ப துணையாக இருக்கும். இப்போ நாங்கள் பேச போகும்போதே ஒரு சின்னோண்டு பேப்பரில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு துண்டு சீட்டுன்னு பத்து பேர் சொல்லுவான். அதை பற்றி நமக்கு என்ன கவலை? நம்ம ஒரு ஆயிரம் பேரை கூப்பிட்டு உட்காத்தி வைக்கிறோம், அவங்க டயத்தை வேஸ்ட் பண்ணலாமா? என்னென்ன சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத குறித்து வச்சுக்கிட்டு அப்படி வரிசையாக அப்படி டக்குன்னு சொன்னால் ஒன்றும் தவறு கிடையாது. இது மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு யாராவது புல்லட் பாயிண்ட்ஸ் போட்டு கொடுக்க முடியுமா? இப்படிலாம் இருந்தால் சௌக்கியமாக இருக்கலாம்பா, சந்தோஷமாக இருக்கலாம்பா, நீண்ட ஆயுசோடு இருக்கலாம்பா, நிம்மதியாக இருக்கலாம்பா, எல்லாத்தோட முக்கியம் நிம்மதியாக இருக்கலாம்பா அப்படின்னு சில பேர் கேட்பான். அபசகனம் முடிச்ச மாதிரி இப்படிலாம் இருந்து நடுவில் செத்து போயிட்டோம்னா போதும்னு அர்த்தம், அவ்வளோதான். நம்ம இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணுங்கிறது தானே முக்கியமே. ஆ இது பாருங்க, இப்படி ஒரு புல்லட் பாயிண்ட்ஸு ஒருத்தர் குறித்து அனுப்புகிறாரு. எவ்வளோ புத்திசாலியாக இருக்கணும் அவர். நீண்ட காலம் சந்தோஷமாக சௌக்கியமாக வாழ்கிறவனுக்கு என்ன முக்கியம் அப்படின்னா, ஒன்று அதிகாலையில் எந்திரிக்கிறவனாக இருக்கணும். அதாவது படுக்கையை விட்டு நீ எப்போ எந்திரிக்கணும், சூரியன் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நீ எந்திரிக்கணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன குறிப்பு இருக்குது. ஏன்? அதாவது வள்ளற் பெருமான் எழுதுகிறாரு, ஒவ்வொரு காலத்துலேயும் இப்போ பஞ்சபூதங்கள் இருக்குல்ல, அந்த பஞ்சபூதங்கள்லேயும் விஷமான பாகம்னு ஒன்று இருக்குது, அமிர்தமான பாகம்னு ஒன்று இருக்குது. நம்ம இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோமா? காற்றுல விஷமான பாகம்னு ஒன்று இருக்குது, காற்றுல வந்து அமிர்தமான பாகம் அப்படின்னு ஒன்று இருக்குது, சமநிலையான ஒரு பாகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அமிர்தமான பாகம் அதாவது நீண்ட நாள் வாழ்வதற்கானது என்னன்னா ஃபோர் டு சிக்ஸு அந்த காற்றை சுவாசிக்கணும். அந்த காற்றை நாம் வந்து உள்ளுக்குள்ளே எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் விஷமான காற்று இல்லை, விஷமில்லாத காற்று உங்களுக்கு கிடைக்கும். சயின்ஸ் படியே அப்படி இருக்குது, ரிலிஜன்லேயும் அப்படி இருக்குது. அதுக்கு என்ன வேணும்? அதிகாலையில் எந்திரிக்கணும். கூடுமான வரைக்கும் உணவில் இயற்கையினுடைய உணவு கொஞ்சம் சேர்த்து சாப்பிடணும். பழங்கள், காய்கறிகள், நல்ல தண்ணீர். இப்போ எல்லாமே பாட்டிலில் அடைச்ச தண்ணி, அந்த மாதிரி விஷமான தண்ணீராக போச்சு. இருந்தால் கூட எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம இயற்கையை பயன்படுத்த முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளவு கொஞ்சம் முளைக்கட்டிய தானியங்கள், அப்புறம் வந்து மண்பானையில் முடிஞ்சால் சமைச்சு பார்க்கறது வாய்ப்பு இருக்கிற போது, அப்புறம் உணவை நன்கு மென்று தின்னுகிறவர்கள். ஐயோ இதுவே கஷ்டமாக இருக்குது. கல்யாணங்களுக்கெல்லாம் நான் போனேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்கும். ஏன் தெரியுங்களா?
நான் ரொம்ப கடைசியாக எந்திரிப்பேன் பந்தியில் உட்காந்தா. என்னமோ நான் நிறைய திங்கிற மாதிரி தெரியும். அப்படி இல்லை, எனக்கு ஒன்று வச்சா அதை சவைச்சு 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 சாப்பிடணும், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும். சில பேர் எப்படி இருக்கான்னா, இந்த பொக்லைனர் மணல் அள்ளுற மாதிரி அள்ளுறான். அப்படி அதுவும் அங்கே பார்த்துக்கிட்டே இருக்கான், என்ன வருதுன்னு பார்த்து அதை எடுத்து அப்படியே லபக்குன்னு வாயில போட்டுக்கிறான். அப்படி சாப்பிட முடியாது. கொஞ்சமாக எடுத்து நல்லா கடித்து சவைச்சு சாப்பிட்டாதான் நீண்ட காலம் நாம் இருக்க முடியும். அதை விட சுவைனா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? மென்டல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். சாப்பிட்டோம் அப்படிங்கிற திருப்தி. அள்ளி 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 போட்டுக்கிட்டா எவ்வளவு உள்ளே போயிருந்தா கூட அவங்க அதிருப்தியோடு எந்திரிப்பாங்க. கொஞ்சமாக சாப்பிட்டுருந்தா கூட சவைச்சு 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 சாப்பிட்டவங்களுக்கு நல்லா சாப்பிட்டோம்ப்பா அப்படிங்கிற ஒரு திருப்தி, அதாவது மைண்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது உணவை நன்கு மென்று தின்கிறவனுக்கு கிடைக்கும். அப்புறம் ஆரோக்கியமாக இருக்கணுமா? ஆமாம். சில காயெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்கவோ பிடிக்காது, அது கசக்குது அந்த காய், இதெல்லாம் பேசக்கூடாது. அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப தேவைன்னு அர்த்தம். சுண்டக்காய், பாகக்காய், இதெல்லாம் அப்புறம் எதுக்கு படைச்சிருக்கிறாரு கடவுள் அல்லது இயற்கை? அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, இதெல்லாம் எப்படியாவது சமையலில் சேர்த்துக்கணும். நீங்கள் என்னென்ன கீரை எப்பப்போ சாப்பிட்ணும்னே வள்ளற் பெருமான் வந்து நியதி எழுதுறாரு தெரியுங்களா? கரிசாலை இது மாதிரி கீரையெல்லாம் சாப்பிட்ற போது உடம்பு வந்து எவ்வளோ வலிமையாக இருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். நம்முடைய உடம்புல வந்து மினரல்ஸ் சேரணும். மினரல்ஸ் சேரணும்னா நீங்கள் தங்கத்தை பஸ்மமாக்கி திங்க முடியுமா? முடியாது. பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டா போகிறோம் தெரியுங்களா? பொன் ஆம் கன்னி. அந்த பொன்னாங்கண்ணி என்ன பண்ணுது? பூமியில் இருக்கிற அந்த கோல்டு அதனுடைய தன்மையை எடுத்துக்கிட்டு வெளியே வருது. நீங்கள் அதை சாப்பிடும்போது உங்கள் உடம்புலேயே அந்த மினுமினுப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ன தங்கத்தை வாங்கி பஸ்பம் பண்ணியா திங்க முடியும்? கிட்னி போனவன் எவ்வளோ பேர் இருக்கான் தங்க பஸ்பம் சாப்பிட்றேன்னு சொல்லி. அதனால நல்ல கீரை வகைகள். அப்புறம் தவிர்க்கக்கூடிய உணவுன்னு இருக்குது. என்ன? வெள்ளை சர்க்கரையை எவ்வளவுக்கு எவ்வளவு தவிர்க்கிறோமோ அவ்வளோக்குள்ள நல்லது. நான் கூட எனக்கு இனிப்பு கொஞ்சம் பிடிக்கும், என்ன சாப்பிட்டா என்ன அப்படின்னு சின்ன வயசில் ஒரு பிடிவாதம் உண்டு. அது எலும்பை பலவீனமாக்குது. நம்முடைய எலும்புக்கு இருக்கிற தன்மை இருக்குது பாருங்கள், ஒரு ஒரு காரத்தன்மை, அதனால் ஒரு வலிமை கிடைக்குது பாருங்கள். அதை வீணாக்கக்கூடிய சக்தி வந்து வெள்ளை சர்க்கரைக்கு இருக்குது. அதனால் கூடுமான வரைக்கும் வெள்ளை சர்க்கரையை தவிர்க்கிறது. அப்புறம் அந்த பாட்டிலில் விற்கிறான் பாருங்கள், colour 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 பானம், சிவப்பு கலர், பச்சை கலரு, ப்ரௌன் கலரு, பிளாக் கலர்னு. அதில் முதல்ல சர்க்கரை ஜாஸ்தி, அதில் இருக்கிற கேஸ் நல்லதில்லை, எத்தனையோ வகையில் கெடுதல் வச்சுக்கோங்களேன். அதை விட்டு பாத்ரூம் கூட கழுவி ஒருத்தன் காமிச்சான், பாத்ரூம் கழுவுனா எப்படி போகுது பாரு அப்படின்னு சொல்லி. அதனால் அது மாதிரி கலர் பானங்கள் இருக்குது இல்லையா, அதெல்லாம் தவிர்க்கணும், வேணாம் அப்படின்னு. அப்புறம் கூடுமான வரைக்கும் வாழ்க்கையில் மலச்சிக்கலே இல்லாதபடி உடம்பை வச்சுருக்கணும். ரொம்ப அலட்டிக்கக்கூடாது. கவலையே போயிட போன போகுதுப்பா, நடக்கிற வரைக்கும் நடக்கட்டும்பா அப்படின்னு கவலைப்படாத மனுஷனாக இருக்க தெரியணும். அப்புறம் நான் அடக்கம் உடையவனாக இருக்கணும்.
எல்லாத்தையும் பேசிவிட்டு நானே அதுக்கு சரியான ஆள் தான். தேவையில்லாத சில விஷயத்தை எப்பா சொல்லிவிட்டு அப்புறம் ஏன்டா அப்பா இது வேறு. ஏன்னா நல்லது சொன்னால் கூட பல பேருக்கு பிடிக்காது இந்த உலகத்தில். கொஞ்சம் நாவடக்கமாக இருக்கிறது நல்லது வச்சுக்கோங்களேன். அடக்கமாகிற வரை அடக்கமாக இரு அப்படின்னு ஒருத்தன் சொன்னான். அடக்கமாகிற வரை அடக்கமாக இரு, நல்லது, நாவடக்கம். அதே மாதிரி படுத்தவொடனே தூக்கம் வர மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இவருக்கு என்ன கோபமோ தெரில, இந்த குறிப்பு அனுப்பிச்சவர் எனக்கு ஃப்ரிட்ஜ் இல்லாத வீடு உருப்பிடும் சார் அப்படிங்கிறார். ஃப்ரிட்ஜில் பழசு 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 பழசுன்னு கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு சாப்பிட்டுன்னு வச்சுங்க, உடம்பு வீணாக போயிடும். கீதையில் வருது, ஒரு யாமம் கழிந்த உணவை உண்ணாதே அப்படின்னு வருது. ஃப்ரிட்ஜ் இல்லாத வீடு அது நல்லது. அப்புறம் ஒரு மணி நேரமாவது அந்த வீட்டில் எல்லாருமே மௌனமாக இருக்கணும். யாருமே பேசுறது இல்லை, வீட்டில் சத்தமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மௌனமாக இருக்கிறது. அப்புறம் கோபம் இல்லாமல் நிதானத்தோ, இதெல்லாம் நமக்கு தெரியாதா? தெரியும். புல்லட் பாயிண்ட்ஸாக ஒருத்தர் போட்டு கொடுத்துருக்காரு. அது மாதிரி வாழ்க்கையில் வந்து ஒழுக்க நெறியோடு வாழ்கிறவங்க, மன்னிக்கிறவன் மன்னிப்பு கேட்குறவன், யாருனாலும் நான் மன்னிக்க ரெடி, பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன்னா மன்னிப்பு கேட்குறேன், சிம்பிளாக போயிடும். இல்லைன்னா மனசு கொதிச்சு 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 வீணாக போயிடும். அதே மாதிரி நம்ம உட்காரும்போது சில பேர் இப்படி ஸ்ட்ரைட்டாக அப்படி உட்காருவாங்க. இந்த கண்ணன் புகழேந்தின்னு ஸ்போர்ட்ஸ் டாக்டர் ஒருத்தர், என்னுடைய நண்பர், அப்படியே உட்காருவார். ரிஷிகள்லாம் வந்து முதுகு பிரம்ம தண்டத்தை வச்ச மாதிரி முதுகை நேராக வச்சு உட்கார்றது. பழைய சன்னிதானங்கள்லாம் அப்படி உட்காருவாங்க. அப்படி முதுகுத்தண்டு வளையாத முதுகுத்தண்டுடன் நிமிர்ந்து உட்கார முடிகிறது. தூங்குறப்ப எப்படி தூங்கணும்னு சொல்கிறாங்க பாருங்கள். இடது பக்கமாக படுத்து காலை நீட்டி இப்படி மடிச்சுக்கிறது, வாத்து மாதிரி மடிச்சுக்கிறது, காலை நீட்டி நல்லா படுத்து தூங்குறது. அது மாதிரி காலைல எழுஞ்ச உடனே வெறும் வயிற்றுல நிறைய தண்ணி அருந்துறது. கிட்னி நல்லா இருந்தால், உங்களுக்கு கிட்னியில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அது தப்பு. அது மாதிரி தூங்கி எழுஞ்ச உடனே இந்த தண்ணி குடிக்கிற மாதிரியே உணவு உண்ணுவதற்கு முறையறிந்து உண்றது. காலையில் எவ்வளோ சாப்பிட்லாம், மத்தியானம் எவ்வளோ சாப்பிட்லாம், கண்டிப்பாக மூணு வேளை சாப்பிட்ணுன்னு கட்டாயம் கிடையாது. நமக்கு பசி இருக்கும்போது சாப்பிட்டா போகிறோம் அப்படிங்கிற ஒரு கொள்கையை வச்சுக்கிறது. பழங்கள் சாப்பிட்ணும், காய்கறிகள் சாப்பிட்ணும், எல்லாமே சாப்பிட்ணும். சிறுதானிய சிறுதானியம் சாப்பிட்ணும். நான் அதை சாப்பிட மாட்டேன், இதை சாப்பிட மாட்டேன்னு ஏகப்பட்ட விஷயத்தை பிடிக்கும் பிடிக்காதுங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத மாற்றிட்டு பார்த்து, அதை விட ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில் நம்பிக்கையோடு இருக்கிறது. ரொம்ப அளவு கடந்த அந்த உறுதி, மன உறுதியோட நம்பிக்கையோட வரட்டும் பார்த்துக்கலாம், என்ன நடந்துற போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறது. நான் சில பேரை பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். என்எஸ் கிருஷ்ணன் கார் ஏலத்துக்கு வருதுங்க, மதுரை மாவடியான்னு சொல்கிறாங்க, கார் ஏலத்துக்கு போக போகுதுங்க அப்படின்னு இப்படி சிரிக்கிறார். என்னங்க இப்போ சிரிக்கிறீங்கன்னா, இந்த காரை எவனாவது வாங்குவானான்னு கேட்டல, இதை ஏலம் எடுக்கிற ரெண்டு பையன் வந்து நிற்கிறான் பத்தியா, அப்போ சிரிக்காமல் எப்போ சிரிக்கிறது அப்படின்னார். எந்த சந்தர்ப்பத்திலையும் அந்த நம்பிக்கையோடு இருக்கிறது அப்படின்னு. தூத்துக்குடியில் ஐயா ஏபிசி வீரபாகன் இருந்தாங்க.
அவங்க வந்து கொஞ்சம் பொருளாதார ரீதியாக வியாபாரம் கொஞ்சம் நொடிச்சுது, காரை வித்துடலாம் அப்படின்னாங்க. கொஞ்சம் உடல் பருமனாக இருப்பாங்க. நீங்கள் எப்படி போவீங்கன்னா, ஏ ஆட்டோவில் போய்க்கலாம்ப்பா அப்படின்னு. நம்ம அந்தஸ்து புகழ் அதெல்லாம், ஏய் நமக்கு இப்போ காரை வச்சுக்க வசதி இல்லை, வித்துற வேண்டியது, எப்போ வசதியோ அப்போ வாங்கிக்க வேண்டியது, இதெல்லாம் பார்க்கக்கூடாதுப்பா. எப்படியெல்லாம் ஒரு காலத்தில் பெரிய மனுஷங்க வாழ்ந்துருக்காங்க பாருங்கள். இப்போ எல்லாத்த விட முக்கியமான விஷயம் இப்போ சொல்ல போகிறேன், கடைசியாக ஒரு விஷயம் என்னது அது? பொறுமையாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். இன்றைக்கி பல பேருக்கு பிரச்சனையே என்ன தெரியுங்களா? ரெண்டு செகண்டு பொறுமையாக இருக்க முடியல, எந்த இடத்துலையுமே பொறுமையாக இருக்க முடியல. இப்போது நம்ம போகிறோம், நம்ம டேர்ன் வரும்போது தான் நம்மளை கூப்பிடுவாங்க. ஒரு டாக்டர் வீட்டில் உட்காந்துருக்கலாம், ஏதோ ஒரு ஹோட்டலுக்கு போயிருக்கலாம், வாசலில் உட்கார வேண்டி வரலாம், எதுவாக இருந்தாலும் நம்ம டேர்ன் வரும்போது தான் கூப்பிடுவாங்க. அப்படியே பரபரப்பாக ஒரு ஆன்சைட்டி, ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ். பொறுமையோடு இருக்கிறதுக்கு பழகணும். அதே மாதிரி இன்னொன்று, சாப்பிட தெரிஞ்ச மாதிரி சாப்பிடாமல் இருக்க தெரியணும். அது எப்படி? ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறையாவது ஒரு உண்ணாவிரதம். அதுக்கு தான் நம்ம பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை விரதம் வச்சாங்க. ஒரு ஏகாதசி, ஒரு கிருத்திகை, இதே ஒரு பேரை சொல்லி ஒரு விரதம் இருக்கிறது. உணவு நடுவுலேயே கொஞ்சம் உணவில் கொஞ்சம் கேப் கொடுக்கறது, இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்னு சொல்லி இரவு சீக்கிரமாக சாப்பிட்டு காலையில் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்ற அந்த அந்த உணவுக்குள்ளே இருக்கிற கழிவு அது சரி பண்ணிக்கிறதுக்கு வசதியாக ஏற்பாடு பண்ணுறது. இவ்வளோதான் சார். இதெல்லாம் பின்பற்றிட்டும் இந்த புல்லட் பாயிண்ட்ஸ் லைஃப்பில் கொண்டாந்துட்டோன்னு வச்சுங்களேன், சந்தோஷமாக இருக்கலாம், சௌக்கியமாக இருக்கலாம், ரொம்ப வருஷம் இருக்கலாம். இதை வெறும் நாங்கள் அப்படியே சொல்லிட்டு போகல, ஒளி பரவட்டும் இதழில் இதை வெளியிட்டிருக்கிறோம் இந்த பாயிண்ட்ஸை. இது ஒரு கைட்லைன்ஸ் சார், அருமையான கைட்லைன்ஸ். இதை வச்சு நீங்கள் கரெக்டாக லைஃப்பை கொண்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆரோக்கியத்துக்கான கையேடு அப்படின்னு சொல்லலாம். ஒளி பரவட்டும் இதழ் எப்படி படிக்கணும் உங்களுக்கு தெரியும். இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கீழே போங்க, இந்த லிங்க் இருக்கும், அதை அப்படி சொடுக்குனீங்க அப்படின்னா அந்த இதழ் உங்கள் கைக்கு வரும். என்னங்க இவ்வளோ பக்கமும் தங்க புதையல் மாதிரி விஷயத்தை கொட்டி சும்மா கொடுக்குறோம், ஒன்றும் காசு கீசுலாம் கிடையாது. நீங்கள் படிக்கலாம், பத்து பேருக்கு அனுப்பலாம், பிறந்த நாள் வாழ்த்து அனுப்பலாம், பொங்கல் வாழ்த்து அனுப்பலாம், எல்லாம் அதே அனுப்பலாம். ஏன் அவ்வளவும் நல்ல விஷயம், வாழ்க்கைக்கு தேவையான விஷயம். அப்படி படியுங்கள், பகிருங்கள், வாழ்க்கையில் பின்பற்றி சௌக்கியமாக இருங்கள். வணக்கம்.